நான் கொண்டரங்கி மலை அடிவாரத்துக்கு வந்துட்டேன். கரெக்டாக எங்கன்னா ஒட்டன்சத்திரத்துலேருந்து கீரனூர்னு பஸ்ஸில் ஏறி அங்கேருந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நடந்து வந்தேங்க. இந்த வழியாக போகிற பஸ் வந்து எதுவுமே இல்லை அந்த டயத்துக்கு. ஸோ வந்து கீரனூர் பஸ் ஏறினீங்கன்னா அங்கே நிப்பாட்டிடுவாங்க. அங்கேருந்து ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா இங்கே ரீச் ஆகிடும். இது பின்னாடி இருக்குது பாருங்கள், இதுதான் மலை. இதுதான் இப்போ நம்ம மேலே ஏறணும். இப்போயே மணி வந்து பத்து ஆயிடுச்சு. வெயில் வேறு நல்லா பொழக்குது. சரி போயிட்டு மேலே ஏறி வரும். அதே மாதிரி இங்கே கீழே ஃபுல்லாக பார்க்கிங் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெஸ்ட் ரூம் வந்து பின்னாடி இருக்குது, பட் அதை லாக் பண்ணி தான் இருக்காங்க. கீழே வந்து எந்த ஷாப்பும் இல்லை. நீங்கள் ஏதாச்சும் வாங்கணுன்னா ஒன்று டவுன்லேருந்தால் வாங்கிட்டு வந்துடுங்க. பக்கத்தில் எந்த கடையும் இல்லை. வேணால் வரும்போது கீரனூர் பஸ் ஸ்டாப்பில் ஒரு சின்ன கடை இருக்குது. அங்கே வேணால் நீங்கள் பிஸ்கெட்டு வாட்டர் பாட்டில் வேணால் வாங்கிட்டு வாங்க. இதுதான் பார்க்கிங் பிளேஸு. ஃபுல்லாக இங்கே வந்தாங்க வந்தீங்கன்னா நீங்கள் இங்கே பார்க் பண்ணிக்கலாம் வண்டியை. நிறைய பேர் வந்து மலை ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில பேர் வந்து மேலே போயிட்டு வந்து கீழே வந்துட்டாங்க. இங்கே தான் நம்ம ஏறணும். வெயில் ரொம்ப பயங்கரமாக இருக்குங்க. நிறைய பேர் மேலே ஏறி போகிறாங்க. இங்கேருந்து பார்த்தா தெரியுது, ஆனால் உங்கள் கேமராவில் தெரியுதான்னு தெரியலங்க. இங்கேருந்து ஏற எவ்வளோ நேரம் ஆகும்?
அது நம்ம பையன் போனால் ஒரு மணி நேரம் ஆகும்.
சரிங்க.
ஒரு மணி நேரம்.
இங்கேருந்து இப்போ ஒட்டன்சத்திரத்துலேருந்து வண்டி வந்து அந்த அளவுக்கு வர மாட்டேங்குது. இப்போ இங்கே வரணும் எந்த மாதிரி வண்டி ஏறணும்? ஊருனா
வண்டி கீரனூருங்க.
கீரனூர்.
கொண்டரங்கி கீரனூர் மேட்டை மலைக்கட்டை இறக்கி விடுங்கன்னா
ஆ இல்லை, நான் வரும்போது கீரனூர்னு போட்டிருந்தாங்க, அங்கேயே இறக்கி விட்டாங்க.
இங்கே கீரனூர் மேட்டை கீரனூர் தான் இருக்குது.
ஆ
அடிவாரம் மலேசியாவில் அடிவாரம்னு இங்கே வரும்.
ஏன்னா அவர் அங்கேயே திருப்பிட்டாரு. ஸோ இங்கே வரைக்கும் வரல.
திருப்பிட்டாங்களா? அப்போ அதோட திரும்பி போகிற வண்டி வரும்.
ஆமாம், திரும்பி போகிற வண்டி. அப்போ இங்கே வரைக்கும் வர்ற வண்டினா?
இங்கே வர வண்டி வெள்ளவாய வண்டி வரும், முத்தூர் வண்டி வரும், சதாசிவர் திருச்சூர் வண்டி வரும்.
ஆ சரி சரி. அதுனா நம்ம இங்கேயே இறக்கி விட்டுருவாங்க. அது நம்ம டயத்துக்கு தான் வரும் இல்லையா? சரிங்க.
எட்டே முக்காலுக்கு வரும் சதாசிவர்.
ஆ
ஒம்பது பதினோரு மணிக்கு ஒரு வண்டி வெள்ளவாய வண்டி வரும்.
சரிங்க. இப்போ போயிட்டு எவ்வளோ ஒரு மணி நேரம் ஆகுமாயா மேலே போயிட்டு வர்றது?
ஒரு மணி நேரம் நீங்கள் கடை பார்த்தாலே அடிக்கிட்டு
மெதுவாக போயிட்டு வந்துடலாம். சரிங்க
தண்ணி இல்லைன்னா ஒரு பாட்டில் எடுத்துட்டு போங்க.
சரிங்க. தண்ணி பாட்டில் எவ்வளோயா ஒரு கேனு?
அது
இருபது ரூபாங்க. ஒரு பாட்டில் இருக்குது, வரும்போது இல்லைன்னா நான் வாங்கிக்கிறேன்.
பத்துலேனா கொண்டு போங்க. நீங்கள் கஞ்சியாக போவீங்க நீங்கள்.
சரி, இல்லை ரெண்டு வாட்டர் can கொண்டு வந்துட்டேன். தீர்ந்துச்சுன்னா ரிட்டன் வரும்போது வாங்கிக்கிறேன். ஓகே, மலை ஏற ஸ்டார்ட் ஆகி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. உங்களுக்கு வாட்டர் can வேணும்னா கீழே வந்து இருக்குது. ஒரு வாட்டர் பாட்டில் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் தான் வாங்குறாரு. இந்த அவர்கிட்ட தான் வாட்டர் பாட்டில் எல்லாம் விற்கிறாரு. ஸோ நீங்கள் வேணும்னா வாங்கிக்கோங்க. வெயில் இப்போயே வந்துருச்சுங்க, சரியான வெயில். அப்படியே மெதுவாக சாமி கும்பிட்டு மெதுவாக ஏறிக்கிட்டே வந்துடலாம்.
ம்.
இருக்கு.
நீங்கள் மட்டும் போயிட்டு வர்றீங்களா? உங்கள் பேர்?
அனுப்பிருக்கு.
எத்தனாவது ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
Second standard.
மேலே வரைக்கும் போயிட்டு வந்துட்டீங்களா?
எங்க அப்பா மேலே படுத்துக்கிட்டு.
ஓ, நீங்கள் பாதி தூரம் போயிட்டு வந்துட்டீங்களா? ஃபுல்லாக அந்த பக்கம் சைடில் ஃபுல்லாக கம்பி போட்டிருக்காங்க. நீங்கள் கம்பி பிடிச்சிட்டு அப்படியே மெதுவாக மலை ஏறலாம். ஃபுல்லாக அங்கங்கே மார்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக இது பாறையில் தாங்க ஃபுல்லாக செதுக்கியிருக்காங்க. அதில் தான் வழி, அந்த வழியில தான் நம்ம போகணும். பின்னாடி அடுத்தடுத்து மலை ஏறி வர்றாங்க. இந்த கம்பி இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். பாறை வந்து ரொம்ப செங்குத்தாக இருக்குங்க. ஒரு பத்து இருபது படி ஏறுறதுக்கே மூச்சு வாங்குது. இன்னும் மேலே ஏறணும். வெயில் வேறு எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. அப்படியே மெதுவாக ஏறிக்கிட்டே போகலாம். இன்னொன்று, நீங்கள் சாப்பாடு வந்து இங்கே கொண்டு வந்துடுங்க. கீழே வந்து சாப்பாடு எதுவுமே இல்லை. அப்படி இல்லைன்னா ஒட்டன் சத்திரத்துலேயே நீங்கள் சாப்பிட்டு வந்துடுங்க. அங்கே ஹோட்டல் இருக்குது, கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது, அங்கே வேணால் சாப்பிட்டு வாங்க. இல்லைன்னா பார்சல் ஏதாச்சும் கொண்டு வந்துடுங்க. ஏன்னா பக்கத்தில் எந்த ஹோட்டலும் இல்லை. ஸோ சாப்பிட்டு தெம்பாக மலை ஏறுங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஒரு அண்ணன் வந்து பாதி தூரம் தான் ஏறினாரா, அதுக்கு மேலே அவரால் ஏற முடியலையா, ஸோ ரிட்டன் இறங்கிட்டாரு. கம்பல்சரி வந்து வாட்டர் பாட்டில் கொண்டு வந்துருங்க. தண்ணி இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். நீங்கள் வந்து ஒரேடி ஏறணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் நேரம் நடங்க, ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, திரும்ப நடங்க. அந்த மாதிரி நடந்தால் தான் கரெக்டாக வரும். ரொம்ப சரி போயிடலான்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மூச்சு இறைக்கும். எனக்கே மூச்சு இறைக்குது. ஸோ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து போங்க, நமக்கு ஈஸியாக ஏறிடலாம். மெதுவாக ஏறுங்க, தப்பே இல்லாமல். ஃபஸ்ட்டு வந்து படியாக இருக்குது, அதுக்கப்புறம் போக போக இந்த மாதிரி மலையில் போகிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் தான் செங்குத்தாக ஏறணும். இங்கே தெரியல, அங்கே தான் மேலே ஏறி போகணும். இங்கே லேடிஸு குழந்தைங்கன்னு எல்லோரும் தான் எல்லோரும் வர்றாங்க. ஸோ ஒன்றும் பயம் இல்லை. நீங்கள் வந்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துடுங்க. ஏன்னா வெளி வெயில் கம்மியாக இருக்கும்போது ஏறினா தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். ஏன்னா இப்போ இருந்து நான் ஏறுறேன், திரும்ப இறங்கும் போது வெயில் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துடுங்க. எனக்கு அது என்னமோ பார்த்தா வெள்ளையங்கிரியில் ஏழாவது மலை ஏறுவோம்ல, அதே மாதிரி தாங்க இருக்குது. நான் வெள்ளையங்கிரி போயிட்டு வந்திருக்கேன். வெள்ளையங்கிரி வந்து ஏழாவது மலை தான் அப்படி இருக்கும். ஸோ இதை விட வெள்ளையங்கிரி ஈஸியாக டஃப்பான்னு ஏறி பார்த்தா தெரியும். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றேன். ஸோ இப்போ பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், படி இல்லாமல் வெறும் பாறை தான். இந்த கம்பியை பிடிச்சி தான் மெதுவாக ஏறணும். இல்லை இந்த கம்பி மட்டும் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தான், கஷ்டங்க.
கம்பியை மெதுவாக பிடிச்சி பிடிச்சி அப்படியே மெதுவாக ஏற வேண்டியதுதான். கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து போங்க. மழை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ ஒரு பத்து நிமிஷம் நடந்து போங்க, திரும்ப ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, திரும்ப நடந்து போங்க. ஸோ ஒன்றும் அவசரம் இல்லை, மெதுவாகவே நடந்து போகலாம். வழி இந்த மாதிரி தான் இருக்குங்க. ஸோ பார்த்து மெதுவாகவே நடந்து போங்க நீங்கள். இன்றைக்கி சண்டே, நான் கூட்டமும் அந்த அளவுக்கு இல்லை. ஒரு பக்கம் வெயில் இருந்தாலும் காற்று நல்லா அடிக்குது. ஸோ அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை. நல்லா காற்று சூப்பராக வருது. அப்படியே மெதுவாக ஏறி போங்க. நீங்கள் நடக்கும்போது சும்மா சும்மா மேலே பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த ஹைட்டை பார்த்தாலே உங்களால் நடக்க முடியாது. ஸோ கீழே பார்த்தே மெதுவாக நடந்துக்கிட்டே போங்க. இடம் செம்ம அமைதியாக இருக்குது. அப்படியே அமை உட்காந்து அப்படியே இந்த வியூ பார்த்தோன்னா சூப்பராக இருக்குங்க. யாருமே இல்லை, நான் மட்டும் தான் இப்போ தனியாக உட்காந்துருக்கேன். நீங்கள் வீடியோவில் பார்க்குறதுக்கும் நீங்கள் லைவாக வந்து நீங்கள் மலை ஏறுறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குங்க. ஸோ வீடியோவில் பார்த்துட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஏறி இல்லாமல் அசால்ட்டாக வந்துடாதீங்க. எல்லாத்துக்கும் ரெடி பண்ணிட்டு வாங்க. கஷ்டமாக தான் இருக்குது. இன்னும் பாதி தூரம் கூட போகல, இவ்வளோ மூச்சு வாங்க. ஸோ ஏறிடலாம், இதோ ஏறி போயிடலாம். நான் ஆல்ரெடி நான் வெள்ளையங்கிரி ஏறி போயிருக்கேன். ஆனால் நான் அதை நைட்டு தான் ஏறினது. ஸோ நைட் ஏறினதுனால அது ஈஸியாக தான் இருந்துச்சு. நானும் என் ஃப்ரெண்டு தான் போனோம். மெதுவாக இதே மாதிரி தான் ஒரு பத்து நிமிஷம் நடந்தோம், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்து அப்படியே மெதுவாக போனோம். ஸோ அதனால் ஏறி போயிட்டோம் வெள்ளையங்கிரிக்கு. இப்போ இது வந்து காலையில் ஏறுறதுனால கொஞ்சம் டஃப்பாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மேலே ஏறி போவோம். ஐயா கம்பி அடிக்கிறாரு ஃபுல்லாக. இவரால் தான் எல்லாரும் மலை ஏறுறாங்க. இவர் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக முடியாதுங்க, ரொம்ப கஷ்டம்.
இடமெல்லாம் கம்பி போட்டு விட்டது. வேண்டுதலை கம்பியும் கொஞ்சம் போட்டு கொடுத்தாங்க, போட்டு விட்டேன். இந்த கம்பி வேட்டாத வேலையெல்லாம் நம்ம வேலை. படி இல்லாத இடத்துக்குள்ள படி கட்டி விட்டது நானுங்க. படிக்கு வெளில நைட்டில் போகிற மக்கள் அங்கிட்டு இங்கிட்டு போகாமல் போ பாதையிலேயே போட்டது. சுண்ணாம்பு வேலையை எடுத்து கொடுத்தது நான் தானுங்க. வேலையும் மல்லேஸ்வரருங்க நல்ல சுகத்தை கொடுப்பாரு. இவர் பொறுமை உள்ளவர், நம்மளுக்கு பொறுத்து பலாபலனை கொடுப்பாருங்க. நீங்கள் வரும்போது தக்காளி சாதமோ புளி சாதமோ நாலு இட்லியை கொண்டுக்கிட்டு வந்து சாப்பிட்டு இறங்குனா அரை மணி நேரத்தில் இறங்கலாமா.
செங்குத்து மலை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இங்கேருந்து தான் செங்குத்து மலை ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே கம்பு பிடிச்சி ஏற வேண்டியதுதான். நிறைய பேர் போயிட்டு ரிட்டர்ன் வந்துடுறாங்க. லேடிஸு, குழந்தைங்க நிறைய பேர் போயிட்டு வர்றாங்க. ஸோ எல்லோரும் வரலாம், ஒன்றும் பயம் இல்லை. போயிட்டு வந்தவங்ககிட்ட கேட்டோம். அவங்க சொல்கிறது வந்து மேக்ஸிமம் ஒன் ஹவர் இல்லைன்னா ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் தான் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இதை பாருங்க எப்படி இருக்குன்னு. கீழே இருந்து பார்க்கும் போது தான் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அப்படியே மேலே ஏற ஏற ஒன்றும் அந்த அளவுக்கு தெரியல, டிஃபிகல்ட் இல்லை. ரெஸ்ட் எடுத்து போவோம். காற்று பயங்கரமாக அடிக்குது. வெயிலும் அந்த அளவுக்கு இல்லை, லைட்டாக தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே மெதுவாக ஏறிடலாம். அவ்வளோதான், பாதி தூரம் தான். அப்படியே பாருங்க பின்னாடி கேரளாலேருந்து நிறைய பேர் வர்றாங்க. அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு இந்த மலையை பற்றி. என் பின்னாடி தான் வர்றாங்க. நாலு பேர் அப்படியே நடந்து வர்றாங்களா, அவங்க தான். அவங்க கேரளாலேருந்து தான் வர்றாங்க. பாதை பாருங்க அப்படியே எப்படி போகுதுன்னு. ஸோ அந்த ஒயிட் மார்க் பண்ணியிருப்பாங்க, அதை பார்த்துக்கிட்டே அப்படியே மாறி இருக்கு. இதுதான் வே. அப்படியே இந்த ரைட் சைடில் பாருங்க, இந்த பக்கம் வே வந்து இப்படி போயிட்டு இந்த பக்கம் போ போகுது. ஸோ கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. ஒரு சில பேர் வந்து இங்கிட்டு லைட் சரி வழி இருக்குன்னு அங்கிட்டு ஏறுறாங்க. அந்த பக்கம் இல்லை, இந்த ஒயிட் மார்க்கிங் பண்ணியிருக்காங்கல்ல, அதை பார்த்துக்கிட்டே போங்க. நீங்கள் கீழே இருந்து வரும்போது வாட்டர் can plus ஃப்ரூட்ஸும் கொண்டு வந்தால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா வாட்ரு மட்டுமே இதுக்கு எனர்ஜி பற்ற மாட்டேங்குது. ஸோ ஃப்ரூட்ஸில் வந்து சாத்துக்குடி, ஆரஞ்சு இல்லைன்னா கிரேப்ஸு அந்த மாதிரி கொண்டு வந்தால் கொஞ்சம் எனர்ஜியாகவும் இருக்கும். ப்ளஸ் ஸ்நாக்ஸு, பிஸ்கெட்டு அந்த மாதிரி கொண்டு வந்தாலும் பெட்டர் தாங்க. ஏன்னா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்து ஏதாச்சும் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஏறினா கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் ரொம்பவே செங்குத்தாகவே இருக்குது மலை ஏற ஏற ஏற. கொஞ்சம் தூரம் வந்து ரொம்ப செங்குத்தாக வருது, கொஞ்சம் கொஞ்சம் தூரம் வந்து பரவாயில்ல ஸ்லோப்பாக இருக்குது, திரும்ப செங்குத்தாக ஏறுது. ஸோ தண்ணி மட்டும் கொண்டு வந்தால் கண்டிப்பாக பத்தாது, ஃப்ரூட்ஸும் மேக்ஸிமம் கொண்டு வாங்க. நிறைய பேர் வந்து பிளாஸ்டிக் வாட்டரை கொண்டு வர்றாங்க. பட் அங்கேயே யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டு போயிடுறாங்க. ஃபுல்லாக பிளாஸ்டிக்காகவே இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்தீங்கன்னா வாட்டர் can இருந்தால் கீழே கொண்டு போயிட்டு டஸ்ட்பினில் போட்டுருங்க. இந்த மாதிரி வந்து ஹில்ஸில் போட வேணாம். ஏன்னா பாருங்கள் ஃபுல்லாக பிளாஸ்டிக்காக தான் இருக்குது. வந்துட்டு அங்கங்கே அப்படியே போட்டு போட்டு போயிடுறாங்க. ஸோ மேக்ஸிமம் இதை மட்டும் பண்ணாதீங்க.
தியானம் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான இடம்.
ஆடியன்ஸ்க்கு நீங்கள் சொல்லிருங்கண்ணா. இப்போ நீங்கள் வந்து மூணு டைம் நேரில் நீங்கள் கண்ணா நேரில் பார்த்தீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக த்ரீ டைம்ஸ் வந்து மேலே இறங்கி டைமிங் ரொம்ப கம்மி. இருபது நிமிஷத்தில் மேலே ஏறுறாங்க, பத்து நிமிஷத்தில் கீழே இறங்குறாங்க.
ஓ ஓகே ஓகே. இருபது நிமிஷத்துல ஏறிடுவீங்களா?
பத்து நிமிஷத்தில் இறங்கிடுறாங்க, மூணு தடவை விடாம.
ஓ, நிறைய வீடியோவில் வந்துட்டாங்க.
இல்லை பாதி பேருக்கு தெரிய மாட்டேங்குதுங்கிறல்ல. ஏன்னா இப்போ இவங்க போடும்போது வீடியோ வந்துட்டு அவ்வளோதுக்கு ரிஸ்க் எடுக்கிற இதெல்லாம் பொய்யா இருக்கும் சொல்லிட்டு அசால்ட்டாக சொல்லிடுறாங்கல்ல.
ஓகே ஓகே. ஆமாம்.
நம்ம இருந்து பார்க்கும்போது தெரியும்ல.
போ போன இந்த நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் பார்த்துருக்காங்க, நிறைய பேர் நேரில் பார்த்துருக்காங்க ப்ரோ. அது ஒரு சில குறிப்பிட்ட பேர் நம்புறாங்க, பிலீவ் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து நம்ம ஒவ்வொருத்தர்கிட்ட போய் நான் நம்ப வச்சுட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே.
சில பேர் வந்து கமெண்ட்ல வந்து
இல்லை, உங்கள் ஃபேஸ் வந்து அதில் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கரெக்டாக தெரிஞ்சிடும். ஒரு சில பேர் வந்து தெரியும், போயிட்டு வர்றான்னு தெரியும், ஆனால் ஃபேஸ் வந்து ஞாபகம் இருந்திருக்காது.
ஆ.
அதனால திரும்ப அப்படியே செங்குத்தாக ஏறுதுங்க பாருங்க. கொஞ்ச நேரம் ஏறினோடனே ஒரு மாதிரி கேர் ஆயிடுச்சுங்க. அப்படியே உட்காந்துட்டேன். ஒரு அரை மணி நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்து தான் ஏறினேன். ஸோ மா ஏர்லி மார்னிங் ஏறினா தான் கரெக்டாக வரும் போல். இந்த மாதிரி வெயில் இருக்கும்போது ஏறினா ரொம்ப கஷ்டம். இது பாருங்கள் ஸ்டெப்ஸு, கம்பி பிடிச்சி தான் ஏறணும். கொஞ்சம் ரிஸ்க்கு. அவ்வளோதான், பக்கத்தில் வந்துட்டோம். இதோ தெரியுது பாருங்கள், அங்கே தான் நம்ம வந்த வழி. இங்கேருந்து அப்படியே வந்து அப்படியே மேலே ஏறணும்.
இது ஃப்ரெண்ட்ஸுங்களை எல்லாரையும் கூப்பிட்டேங்க. ஆனால் எல்லோரும் எனக்கு கமிட்மெண்ட் இருக்குடா, ஸோ வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான், காலேஜ் படிக்கிற வரைக்கும் தான் அதெல்லாம் சேர்ந்து போகிறதெல்லாம். எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்களா, அவங்களுக்கும் கமிட்மெண்ட் வந்துடுது. ஸோ அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் சுச்சுவேஷன் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் ஃபீல் ஆயிடுச்சு. அது காற்று சவுண்ட்னால சரியாக ரெக்கார்ட் ஆகலைங்க. அதான் அதான் மேக்ஸிமம் மேலே அது ஏறி வந்துட்டேன், இன்னும் கொஞ்சம் தூரம் வந்துடும் அதுதான் சொல்லியிருந்தேன். பட் காற்றுனால சரியாகவே கேட்கல.
இன்னும் நீங்கள் நடந்து வரும்போது கொஞ்சம் பார்த்து வாங்க. சைடில் அங்கங்கே அந்த மாதிரி முள்ளு செடி இருக்குது, புரியுதா? இந்த மாதிரி முள்ளு செடி இருக்குது சைடில். ஒரு சில இடத்துல பக்கத்தில் போகும்போது கொஞ்சம் பார்த்து போங்க, சரியாக தெரிய மாட்டேங்குது. வர்ற இடத்துல ஒரு ரெண்டு மூணு இடத்துல மட்டும் குரங்கு இருந்துச்சு. மேக்ஸிமம் வரும்போது ஸ்நாக்ஸ் எதுவும் எடுத்துடாதீங்க. அமைதியாக உட்காந்தா எதுவும் பண்ண மாட்டேங்குது. பையில எந்த ஸ்நாக்ஸ் எடுத்தாதான் உடனே வந்துடுது டக்குன்னு. இன்னும் ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும், நல்லா ஜாலியாக இருக்கும். பேசிக்கிட்டே போனால் அந்த டயர்ட்னஸே தெரிஞ்சு தெரியாது. பாருங்க, மேலே ஏறணும்.
மெதுவாக ஏற வேண்டியதான். மழை வேற வருமோ? ஸோ வெள்ளையங்கிரியும் இதையும் கம்பேர் பண்ணும்போது வெள்ளங்கிரியோட ஏழாவது மலை சிங்கிள் ஏழாவது மலை தான் இதோட ஒரு சிங்கிள் மலை தான். ஸோ இதை காட்டிலும் வெள்ளையங்கிரி டஃப்பு தான். இது அந்த அளவுக்கு ரிஸ்க் இல்லை. ஸோ மெதுவாக ஏறிடலாம். வெள்ளையங்கிரி தாங்க ரொம்ப டஃப்பு. இந்த ஏழு மலை போகிறது. ஃபஸ்ட்டு ரெண்டு மலை அந்த வே கரெக்டாக இருக்காது, இப்படி பாறையில் போயிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். அந்த ஆறாவது மலை ஏறிட்டு அங்கேருந்து ஏழாவது மலை பார்த்தோன்னா ஆஹா இன்னும் ஏறணுமான்னு இருக்கும். அந்த ஏழாவது மலையோட ஒரு மலை தாங்க இது. அந்த மாதிரி தான் இருக்கு. அவ்வளோ செங்குத்தாக இருக்கு. இங்கேருந்து பாருங்க, இதாக வரணும் ஃபுல்லாக. நீங்கள் சிவனை நினச்சி வாங்க, கண்டிப்பாக மேலே ஏறிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. இங்கே வரும்போது கொஞ்சம் பார்த்து வாங்க. இங்கே எங்கே மார்க் பண்ணியிருக்காங்க, ஏன்னா வழி எதுவும் தெரியாமல் ஒரு சில பேர் மாறி போகிறனால அங்கங்கே ஒயிட் பெயிண்ட் மார்க் பண்ணியிருக்காங்க. சார் ஏர்லி மார்னிங் வந்துடுங்க. வந்துட்டு மேக்ஸிமம் வெயில் வர்றதுக்குள்ளே கீழே இறங்கிடுங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். இப்படி வந்து இங்கே நீங்கள் தனியாகவும் மலை ஏறலாங்க, பிரச்சனை இல்லை. சிங்கிளாகவும் வரலாம். ஏன்னா வரும்போது நீங்கள் தனியாக வந்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு எடுத்து வாங்க. ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் உட்காந்துட்டு வாங்க. ஏன்னா பசங்களோட வந்தீங்கன்னா பேசிக்கிட்டே போயிடலாம். ஸோ கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு டக்கு டக்குன்னு போயிடலாம். நம்மளுக்கு ஏதாச்சும் பிரச்சனைனாலும் இப்போ பசங்க இருக்காங்க, டக்கு டக்குன்னு போயிடுவாங்க, ஏதாச்சும் இது பண்ணிடுவாங்க. ஆனால் சிங்கிளாக வந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டங்க. எமர்ஜென்சிக்கும் பக்கத்தில் சடனாக யாரும் ஆள் இல்லை பாருங்கள், ஃபுல்லாகவே தனியாக தான் இருக்காங்க, அங்கங்கே நிற்கிறாங்க. ஸோ டக்குன்னு உங்களுக்கு ஏதாச்சும் மயக்கம் மாதிரி வந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ கம்ப்ளீட்டாக முடியலைன்னா உட்காந்துட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மெதுவாகவே ஏற.
கேப்புக்குள்ளே போகிற மாட்டிருக்கு. பார்த்து வாங்க, ஆடுது இது.
கோயிலுக்கு வந்தாச்சு. இதுதாங்க கோயில். ஸோ நான் வரும்போதே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அது பதினொன்றரை மணி வரைக்கும் தான் இருப்பாங்களாம். ஸோ அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம். ஸோ எனக்கு போகிறதுக்கே ரெண்டு மணி ஆயிடுச்சு. ஸோ முன்னாடி இருக்க பிள்ளையார் மட்டும் கும்பிட்டுட்டு வெளியே இருந்து சாமி கும்பிட்டுட்டு அவ்வளோதான். அப்படியே அதுக்கு மேலே ஏற ஆரம்பிச்சிட்டேன்.
இந்த வே தான் போகணும். பாறை பிடிச்சிட்டு போக வேண்டியதான். இந்த வழியாக தான் வந்தேன்.